இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இந்த எல்லா குருசாமிங்க தான் இதான் இப்போ குருசாமிங்களை வந்துட்டு இங்கே வந்தவங்களாம் நிறைய குருசாமிங்க, நிறைய இயக்கத்தை சேர்ந்த இந்த ஐயப்பா இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கும் இந்த அதிருப்தினால தான் இன்னைக்கு குரல் கொடுக்க எல்லாரும் வந்திருக்காங்க. இதை வந்துட்டு நம்மளோட வழிமுறைகளை வந்து தவறாக கொண்டு போகக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல எல்லாரும் அந்த ஒரு இதுல தான் ஒன்று கூடியிருக்காங்க. இன்னைக்கு
மாலை அணிகிறதுனா என்ன? மாலை அணிவிப்பு இன்னைக்கு கார்த்திகை ஒன்று ஒரு காலத்துல யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு அதுக்கு ஒரு டே கொடுத்துட்டாங்க, மாலை அணிவிப்பு நாள் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுது. திருவண்ணாமலை ஒரு காலத்துல யாருக்கு, இன்னைக்கு பௌர்ணமி ஆனா திருவண்ணாமலை, அந்த அளவுக்கு பக்தி பயம் வந்து பெருகி இருக்கு. இந்த நாட்டிலும் சரி உலகத்திலும் சரி சனாதனம் வந்து ஓங்கி நிக்குது. அந்த நேரத்துல ஒரு சிலர் இந்த பக்தின்ற பேர்ல வேற எதுவுமே இல்லை, அவங்களுக்குமே இந்த தப்பான எண்ணங்கள் இருந்திருக்காது. நீங்க போய் கேட்டீங்கன்னா அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்க இதுக்கு ஒரு சுவாமிக்கு எதிர்ப்பானவர்களா இருக்க மாட்டாங்க. அளவுக்கு மிஞ்சின பக்தி ஆயிரும். ஸோ அதனால அந்த பக்தியை எப்படி அதை காட்டணும்னு தெரியாம அந்த வழிமுறைகள் இல்லாதனால இப்ப சமய கல்வி வந்துச்சுன்னா இந்த சின்ன வயசுல அவனுக்கு தெரியும், அவங்க அப்பாட்ட சொல்லுவான், இல்லப்பா சுவாமிக்கு இப்படிலாம் செய்யக்கூடாது, இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற ஒரு வழிமுறைகள் வந்துடும். இதுக்கு சமய கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிப்படை சமய கல்வி சின்ன பிள்ளைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து கொடுக்கப்படணும்.
ஐயப்பன் சுவாமி வழிபாடு முறையாக பின்பற்றுங்கள். ஐயப்பன் சுவாமி வழிபாடு வியாபார தலமாக ஆக்கிவிடாதீர்கள். பணம் சம்பாதிக்கும் நோக்கமாக இருக்கக்கூடாது ஐயப்பன் சுவாமி வழிபாடு. இன்று நடந்த ஊடகத்தார் சந்திப்பு கூட்டத்தில் மலேசிய ஐயப்பன் சேவ சங்கத்தின் தலைவர் யுவராஜா குருசாமி இதனை தெரிவித்தார்.
அடியன் யுவராஜா குருசாமி, மலேசியா ஐயப்பா சேவா சங்கத்தின் தேசிய தலைவர். இன்றைக்கு மலேசியா ஹிந்து தர்ம மாமன்றத்திலிருந்து ஐயா ரிஷிகுமார் அவர்கள் வந்திருக்காரு. நம்ம ஐயா ஆதிசங்கர மடத்திலிருந்து சுவாமி மகேந்திர குருக்கள் அவர் வந்திருக்காரு. அது தொடர்ந்து மலேசியா ஐயப்ப சேவா சங்கம் மற்ற ஐயப்ப இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இன்னைக்கு முக்கியமாக இன்றைக்கு நம்ம கூடிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐயப்பா மண்டல காலம் கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்த பிறகு நிறையா சர்ச்சைகள் வருது. இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த ஒரு கலாச்சாரத்தோட ஒரு விதிமுறைகளோட கடைப்பிடிக்கிற ஒரு வழிபாடு. அன்றா இன்றைக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய மாற்றங்களை இன்றைக்கு கால போகிற போக்கில் வந்துட்டு இந்த வழிபாடை வந்து மாற்றங்களை நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயத்துல வந்துட்டு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஐயப்பா பக்தர்கள்ன்ற சார்பில் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு குரல் கொடுக்கணுன்ற நோக்கத்தில் தான் இன்றைக்கு வந்துட்டு இந்த ஏற்பாடு நடத்தியிருக்கோம். முக்கியமாக பெண்களுக்கு மாலை அணிவிப்பது, இந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து பெண்களை வந்துட்டு ஒதுக்க கிடையாது. அதுக்குன்னு ஆகமம் பிரகாரம் இந்த வழிமுறைகளுக்குன்னு இந்த விதிமுறைகள்னு வந்துட்டு சபரிமலையிலே ஒதுக்கப்பட்டுள்ளது. 10 வயது கீழே இருக்கிற பெண்களும் 50 வயதுக்கு இருக்கிற மேலே இருக்கிற பெண்களும் சபரிமலைக்கு தாராளமாக போகலாம். அதுக்கு இருக்கக்கூடிய வயதுங்க தாராளமாக ஐயப்பனை வணங்கலாம், எந்த ஒரு இதுல. ஆனால் இந்த விரதத்தை வந்துட்டு முறையாக கடைப்பிடிக்க முடியாது. அந்த முழுமையான 41 நாள் ஒரு மண்டலத்தை வந்துட்டு விரதத்தை கடைப்பிடிக்கணும். ஆனால் இன்றைக்கு வந்துட்டு இடைக்காலத்தை வந்துட்டு ஒரு ஆசிரமத்தில் வந்துட்டு நிறையா இளவயசு பெண்களுக்கு மாலையை போட்டாங்க. அதுக்கு நம்ம கேள்வி எழுப்புனா அதுக்கு சரியான பதில் கொடுக்க, நாங்கள் எங்களோட இஷ்டத்துக்கு போடுவோம் அப்படின்னு. இது நம்மளோட கலாச்சாரம் கிடையாது, நம்மளோட இது கிடையாது. அதனால இதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். அதே போல் இப்போ இன்னொரு சுவாமியை வந்துட்டு அலங்காரம் வந்துட்டு ஒரு பைலட் மாதிரிலாம் செஞ்சிருந்தாங்க. போன ஆண்டு வந்துட்டு கிறிஸ்துமஸோட இது மாதிரி செஞ்சிருந்தாங்க. ஏன்னா நம்மளோட வழிமுறைகளும் சரி, நம்மளோட வழிபாடுலையும் வந்துட்டு ஐயப்ப வழிபாடு வந்துட்டு ஒரு டிசிப்ளினான வழிபாடு. இந்த டிசிப்ளினான ஒரு வழிபாடுல வந்துட்டு இன்னைக்கு வந்து கொமர்ஷியலைஸ் ஆகுறாங்க. இந்த கொமர்ஷியலைஸை நிறுத்தணுன்றது தான் எங்களோட நோக்கம். நாங்கள் வந்துட்டு இந்த வழிமுறைகளில் இந்த வழிபாடுல வந்துட்டு ஒரு குருசாமி இல்லாம இந்த சபரிமலை யாத்திரைக்கு போகக்கூடாதுன்னு ஒரு இது இருக்கு. ஒரு குருசாமியா இருக்கக்கூடியவங்க ஒரு தேர்ச்சிப்பட்ட ஒரு குருசாமியா இருந்து இந்த வழிபாடை வந்துட்டு வழிமுறைகளையும் முறையா கடைப்பிடிச்சி போகணுன்றதான் எங்களோட நோக்கம். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பயபக்தியோட இந்த வழிபாடு வந்துட்டு இன்னைக்கு பயம் தெளிஞ்சு ஏதோ ஒரு டூருக்கு போற மாதிரி எல்லாம் போகிறாங்க. அதெல்லாம் நிறுத்தணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. அது தயவு செஞ்சு நாங்கள் யாரையும் வந்துட்டு பின் பாயிண்ட் பண்ணி இதை செய்யாதீங்க அதை செய்யணும், இருக்கிற சிஸ்டமை வந்து உடைக்காதீங்க. இந்த ஐயப்ப வழிபாடுல வந்துட்டு நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட குருசாமிமார்கள், இவ்வளையோ சீனியர் குருசாமிங்க வந்துட்டு எப்படி வந்துட்டு இந்த வழிமுறைகளையும் வழிபாடையும் வந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்களோ இன்ன வரைக்கும் அதை தான் நாங்களும் கடைப்பிடிச்சு வரோம். இன்னைக்கு புதுசு புதுசாக வந்துட்டு ஆளுங்க வந்துட்டு ஒன்னொன்று முக்கியமாக வந்துட்டு இந்த சோசியல் மீடியாவில் வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்துக்கலாம். என்ன பகிர்ந்துக்கலாம்னா வந்து இன்ஃபர்மேஷனை பகிர்ந்துக்கலாம். இன்றைக்கு இங்கே பூஜை நடக்குது, இங்கே இந்த மாதிரி விசேஷம் நடக்குது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ஒரு விவாதம் பண்றாங்க. இன்றைக்கு வந்துட்டு விஷயம் புரியாதவங்களாம் அது விவாதம் பண்றாங்க. சில இது கூட நான் கூட கேட்டிருக்கேன், ராங் இன்ஃபர்மேஷன் நிறைய கொடுக்குறாங்க. அந்த ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, புதுசா வர கன்னிசாமிங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மிஸ்லீடா இருக்குது. அவங்க இது இப்படிதானா, இதுக்கு இப்ப அந்த அலங்காரம் இப்படிதான் பண்ணலாம் போலக்கு, அவங்க அடுத்த வருஷம் அவங்க வேற விதமா பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு இந்த சமுதாயத்துல வந்துட்டு நம்ம சமயத்தை நம்மளே இழிவுபடுத்தக்கூடாது. நம்ம வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு சமுதாயமா இருக்கணும். நம்மளோட சமயத்தை நம்ம வந்து கடைபிடிக்கணும். நம்ம சமய வழிபாடை வந்துட்டு ஒரு நிறையோட இருக்கக்கூடிய வழிபாடை வந்துட்டு தவறான இதுக்கு கொண்டு போகக்கூடாதுதான் எங்களோட நோக்கம். எல்லாருக்கும் வந்துட்டு என்னன்னா நம்ம சமயம் வந்துட்டு சீர்குலையக்கூடாதுன்ற நோக்கத்துல தான் இன்றைக்கு எல்லாம் குரல் கொடுக்க வந்திருக்காங்க. நாங்கள் வந்துட்டு சில பேர் கேள்வி எழுப்பலாம், நீங்க இதை யார் கேட்குறன்னு. நாங்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு ஐயப்ப பக்தர். இந்த சமயத்தை வந்துட்டு நிலைநாட்டணுன்ற ஒரு நோக்கத்துல நாங்கள் குரல் கொடுக்குறோம். நம்ம சமயம் அழிஞ்சு போகக்கூடாது. நம்ம சமயம் வந்துட்டு என்ன முறையா கடைப்பிடிக்க வேண்டியதை வந்துட்டு முறையா கடைப்பிடிச்சா யாரையும் நாங்கள் வந்துட்டு கேட்க போறதில்லை. அதை வந்து மிஸ்லீட் பண்ணா கண்டிப்பா இதே போல குரல் ஒன்று எழும்பும். இதுதான் எங்களோட வேண்டுகோள். இதை வந்துட்டு பாசிட்டிவா எடுத்து இதை எப்படி இது வந்துட்டு சரிப்படுத்தணும்னு நீங்க சரிப்படுத்துங்க. இன்னொன்று விஷயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லியிருந்த மாதிரி யாத்திரைன்னா வந்துட்டு ஒரு குருசாமி துணை இல்லாம சபரிமலை யாத்திரையே கிடையாது. ஒரு குருசாமி கிட்ட மாலை அணிந்து அவர் போதிக்கிற விரத முறைகளை வந்து கடைபிடிச்சி, அவர் சொல்ல கொடுக்கிற விஷயத்தை கடைபிடிச்சி இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரைக்கு போகணும். ஆனால் இன்னைக்கு நிறைய டிராவல் ஏஜென்சி கூட வந்துட்டு யாத்திரைக்கு கூட்டிட்டு போறேன்னு அட்வர்டைஸ் பண்றாங்க. அது வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஒரு முழுமையான ஒரு அனுபவம் கிடைக்காது, அதோட இது கிடைக்காது. தயவு செஞ்சு இதை கொஞ்சம் திருத்திக்குங்க. இதை வந்து நீங்க டிராவல் ஏஜென்சி மூலம் நீங்க டிக்கெட் வைக்கலாம், சாமிமார்களை பொறுக்க டிக்கெட் வைக்கலாம். நீங்க யாத்திரைன்னு சொல்லி தயவு செஞ்சு அதை செய்யறதை நிறுத்தினா சிறப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். சபரிமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கேரளா ஆகமம் பிரகாரம் அவங்க பூஜைகள் வந்துட்டு என்ன செய்யறாங்களோ அது வந்துட்டு முறையாக செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே சபரிமலையை பொறுத்த வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே விசேஷ பூஜைகள், உச்ச பூஜை, அங்கே ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம், படி பூஜைகள் இந்த மாதிரி நடக்கும். அங்கே போகிற பக்தர்கள் நாடு தலைவையில் அங்கே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு அங்கே இருக்கிற சவுத்தில் இருக்கிறவங்க மேக்சிமமாக வந்துட்டு சபரிமலைக்கு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாலை அணிந்து ஒரு குருசாமி துணையில கூட இருந்து ஒரு மாலை அணிந்து அந்த விரதத்தை கடைபிடிச்சு முறையா இருமுடி கட்டி சபரிமலைக்கு போறாங்க. அதே போலதான் நம்ம இங்க இருக்கிற முன்னோர்களும் இதை ஆரம்பிச்சாங்க. ஏறத்தாழ ஒரு 60-70 ஆண்டுக்கு மேல வந்து மூத்த குருசாமிகளா இருந்து இந்த வழிபாடு இந்த மலேசியா திருநாட்டுல ஆரம்பிச்சாங்க. அதுதான் நாங்களும் பின்பற்றி வந்தோம். ஆனா இன்றைக்கு காலகட்டம் மாற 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 வந்து கொமர்ஷியலைஸா ரொம்ப ஆக்குறாங்க. அதை நிறுத்தணுன்றதுதான் எங்களோட நோக்கம்.
சாமி சரணம். இந்த ஐயப்ப வழிபாடு ஒரு உன்னதமான ஒரு வழிபாடு, மற்ற வழிபாடு மாரி இல்லை இது. நீங்க பாருங்க, மாலை போட்ட உடனே அவங்களை எல்லாரும் நம்ம சாமின்னு தான் கூப்பிடுறோம். மற்ற நாள்லாம் அவங்க சாதாரண மனிதராக போல எல்லாரும் போல பக்தராக இருக்கிறாங்க. அந்த மாலையை போட்ட உடனே அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை, ஐயப்பனாவே நினைக்கிறோம். நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க படி ஏறின பிறகு தத்துவமசின்னு அங்க ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம். இங்கே கூட எழுதியிருக்கு இந்த கோயிலையும். அது என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, நீங்க வேற ஐயப்பன் வேற இல்லை, ஐயப்பன் தான் நீங்க, நீங்க தான் ஐயப்பன். அதனால தான் எல்லாரையும் பார்த்து சாமி சரணம் சாமி சரணம்னு. இந்த வழிபாட்டுக்கு ஒரு ஒழுக்குமுறை இருக்கு.
பல காலமாக அதை அவங்க கடைப்பிடித்து வருகிறத நம்ம அதை கடைப்பிடித்து வந்த இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. ஐயப்ப வழிபாட்டு உள்ளவங்களுக்கு குருசாமிங்க இவங்களை எல்லாம் நம்ம முறையா பின்பற்றினா இந்த பிரச்சனைக்கே இடம் இல்லை. முருகன் வழிபாட்டுல தைப்பூசம் தான் யாரும் முருகன் கூப்பிடுறது இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் முருகா முருகா அப்படின்னு கூப்பிட்டுக்கிறது இல்லை. வேற எந்த வழிபாட்டும் இல்லாத ஒரு விஷயம் இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு. அதுக்கு காரணம் அது ஒரு புனிதமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை முறைப்படி தெரிந்தவர்கள் குருசாமி மூலியமா தெரிந்து அதை கடைபிடித்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம காலத்துக்கு ஏற்ப சில விஷயங்களை மாற்றுறதுனால தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் இதை பத்தி பேசுறோம். அது அதே போல அந்த காலத்துல இருந்து இந்தியாவிலையும் அவங்க அதே முன்ன எப்படி பின்பற்றுறீங்களோ அதே பின்பற்றுங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் வராது. ஆக ஐயப்ப பக்தர்களுக்கு கேட்டுக்கொள்வது என்னன்னாக்கா, ஐயப்ப பக்தரோட வழிபாட்டு முறைகள் என்னன்னு குருசாமிகளுக்கு தெரியும். அந்த குருசாமி மூலியமாக நீங்க கேட்டு தெரிந்து கடைபிடித்தால் எல்லாருக்கும் நன்மை உண்டாகும். சாமி சரணம்.
ஹரியோம், சாமி சரணம். முதலாவதாக மலேசியா ஐயப்பன் சேவை சங்கத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இதை ஒருங்கிணைக்கிறதுக்காக முன் வந்திருக்காங்க. ரொம்ப காலமாகவே இந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு தடவையும் 12ஆம் மாதம் வந்தால் ஐயப்பனுக்கு மாலை போடுறதுல வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக பார்க்குறோம். ஆனால் அதில் சில சர்ச்சைகள் வருது. இது நிச்சயமா பக்தர்கள் வந்து இது பக்தியின் பேர்ல செய்யறாங்க. அவங்களுக்கு புரியல, அது பக்தியா தான் பார்க்கறாங்க. அளவுக்கு மிஞ்சின பக்தியா போறது. இருந்த போதிலும் அதுக்கு ஒரு நெறி இருக்கணும். ஏன்னா ஐயப்பனோட நம்மளோட அந்த கட்டுக்கோப்புல பார்த்தோமா, உலகத்திலேயே அதிகமான பக்தர் கூடக்கூடியதுல இந்த ஐயப்பன் சபரிமலையில தான் கூடுறாங்க. அதை பிரிவினை பண்றதுக்காக பல முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இதை உடைக்கணும், இந்த ஒன்று கூடுதல் இருக்கு, இந்துக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உருவாக்குறதுக்காக இதை உடைக்கணுன்றதுக்கு பல முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த நாட்டை பொறுத்தவரையில் ஐயா சொன்ன மாதிரி ட்ரெண்டிங்கா அது மாறுன்றது வந்து ஒரு வகையில அது மகிழ்ச்சியா தான் இருக்குது. பட் இருந்த போதிலும் அது ஓவரா ஆயிடக்கூடாது, ஓவர் லிமிட் போயிடக்கூடாது. ஐயப்ப சேவை சங்கம் மாதிரி போன்ற இயக்கங்கள் வந்து இதை ஒருங்கிணைக்கிறாங்க. நிச்சயமா மலேசிய இந்து தர்ம மாமன்றம் இதுக்கு ஆதரிக்கிறோம். இந்துக்களை ஒற்றுமையா கூட்டிட்டு வர்றது தான் எங்களோட பெரிய இலக்கா பார்க்கிறோம். அதுல ஐயப்பன் சேவை சங்கம் மலேசியா நாட்டை பொறுத்தவரையில் ஒரு பெரிய அளவில் அலையாக இன்றைக்கு போயிருக்காங்க. பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. கேரளா ஏர்போர்ட்ல இன்றைக்கு வந்து வழிமுறைகள்லாம் சரியா செய்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நெறிப்படுத்திட்டு வராங்க. அதுதான் சரியான நெறியா இருக்கும் இல்லையா? அதை விட்டுட்டு இதை ட்ரெண்டா ஆக்குறது சரியா வராது. சபரிமலைன்றது கேரளாவில் உள்ள தேவஸ்தானம் என்ன செய்யறாங்களோ அதை தான் இங்க செய்யறாங்க. அதை தான் நம்ம செய்யணும் ஒழிய நம்ம புதுசா இதுல எதுவுமே இதுல ட்ரெண்டிங் சொல்லிட்டு கொண்டுட்டு வர்றது தவறான ஒரு விஷயம். இதை நீங்க நினைக்கிறீங்க, இது நான் மாலை போட்டிருக்கேன், நான் செய்யலாம், எனக்கு உரிமை இருக்கு, அவர் சொன்ன மாதிரி நீ தான் ஐயப்பன், நீ சுவாமி தான் நீ அப்படின்றதெல்லாம் உண்மைதான். நம்மளுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு உண்மை. ஆனா இது ஒரு பெரிய ஒரு ஒரு டிசிப்ளினான ஒரு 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 விஷயம். இதை நம்ம கருத்தில் கொண்டு செய்கிறவர்கள் வந்து உங்களை தவறே சொல்லலை, குற்றம் சொல்லலை, நீங்க ரொம்ப கடினமான ஒரு போராட்டத்துல இருக்கிறீங்க. ஆனா கொஞ்சம் அடுத்த தலைமுறையை கொஞ்சம் பாருங்க. இந்த நாட்டில் குறிப்பில் மற்ற இனங்கள் இருக்கிறாங்க, மற்ற மதத்தால் இருக்காங்க, இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? நம்மளோட இறை வணக்கத்தை எப்படி, இறை சிந்தனை எப்படி இருக்கும் அப்படின்றதையும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இவ்வளோ பெரிய புனிதமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு சர்ச்சையான ஒரு விஷயத்தை மாற்றுறதுக்கு எல்லாரும் பொறுப்பெடுக்கணும். எல்லாருமே இந்த நாட்டில் வாழும் ஐயப்பன் சுவாமிகளும் சரி, ஐயப்பன் சுவாமி மாலை போடாதவர்களும் சரி, இதை வந்து இழிவுபடுத்துறதோ இல்லை இது அசிங்கப்படுத்துறதோ இருக்கக்கூடாது. எல்லாருமே பொறுப்பெடுத்து நிச்சயமா செய்யணும். என்றைக்குமே இவங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு மாமன்றம் உறுதுணையா இருக்கும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம சரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் இன்றைக்கு சேர்க்கலைன்னா நிச்சயம் இது நழுவி மருவி வேற ஒரு விஷயத்துக்கு போயிரும். அப்புறம் நாளைக்கு நம்ம சொல்லக்கூடாது, நீங்கெல்லாம் என்ன செஞ்சீங்க, இந்து இயக்கங்கள் என்ன செஞ்சீங்க, இயக்கங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, குருமார்கள்லாம் என்ன செய்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. சொல்ல வேண்டியது எங்க கடமை. இதை எடுத்துக்கிட்டு இதுக்கு ஒரு லைஃபை போட்டு எங்களை தாக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாட்டில் இந்த சனாதன தர்மத்தை இல்லை இந்த வழிபாட்டை ஒரு நெறிப்படுத்துறதுக்கு நாங்க செய்யறதுக்கு தவறிடுவோம். நிச்சயமா நாங்க அதை வழிவிட மாட்டோம். எங்களை நீங்க எவ்வளவு தாக்கினாலும் பிரச்சனை கிடையாது. அடுத்த தலைமுறைக்கு இந்த தர்மத்தை சரியா கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நாங்க நிச்சயம் குரல் எழுப்புவோம். இது ஒரு குரலா இல்லாம ஒரு அட்வைஸா கூட எடுத்துக்காதீங்க. சுவாமியே இந்த அப்ப சுவாமி மேல நம்பிக்கை வச்சிருக்கோம் இல்லையா, 100% அவரை நம்புறோம் இல்லையா, அவரே இந்த தருணத்தை கொடுத்திருக்காரு, ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு இதெல்லாம் மாத்துறதுக்கு நினைச்சு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். யாரெல்லாம் மாலை அணிந்திருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் சிறப்பாக இந்த பயணம் போயிட்டு வரணும்னு சுவாமியை வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.